இது வந்து பாவக்காய் பக்கோடா. பாவக்காயில் வந்து ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். சால்ட்டு, பெப்பரு, மிளகாத்தூள், கரம் மசாலா, கடல மாவு கொஞ்சம், கொஞ்சம் மைதா மாவு, அது வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காண்டி எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு பக்கோடா மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு, அதாவது சாம்பார் இது மாதிரி வச்சா சாப்பிட்றதுக்காண்டி இந்த இது வந்து பண்ணியிருக்கேன். பாவக்காய் பக்கோடா மாதிரி எண்ணெயில் பொரித்து பொரியலை பண்ணி சாப்பிட்டா கொஞ்சம் கசப்பு இருக்கும். ஸோ அதனால் இப்படி இந்த மாதிரி பக்கோடா மாதிரி செஞ்சு சாப்பிட்டா கசப்பு இருக்காது, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க சின்ன குழந்தைகளாம். ஸோ அதனால் வந்து இது போல் வந்துட்டு பக்கோடா மாதிரி செஞ்சு சாப்பாடு கூட சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி மசாலா போட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். அப்படி ஃப்ரிட்ஜில் வைக்க முடியல அப்படின்னா மசாலா போட்டு வெயிலில் காய வச்சு டப்பாவில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். வத்தல் மாதிரி தேவைப்படுற நேரம் எடுத்து பொரித்து சாப்பிட்லாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, கசப்பு இல்லாமல் நல்லா பக்கோடா மாதிரி மொறுமொறுப்பாக இருக்கும் பாவக்காய். இந்த சுகர் பேஷண்ட்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பாவக்காயை சாப்பிட பிடிக்காதவங்க எல்லாத்துக்கும் பிடிக்கும் இந்த மாதிரி. ஓகே கைஸ், வீடியோ பாருங்கள். எல்லோரும் வந்துட்டு நிறையா கடையிலேருந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.